நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பிசு பிசுத்த Go back modi, வெற்றி வீரனாக வலம் வரும் நரேந்திர மோடி நம்ம தமிழகத்துக்கு வராரு. பெருமை தான். இனிமே கன்னியாகுமரியினுடைய விவேகானந்தர் பாறையானது மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிடும். ஏற்கனவே நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்ற விஷயத்தில் அந்தமான் நிக்கோபார் லட்சத்தீவுகளை அடையாளம் காட்டினார். மாலத்தீவில் என்னென்னலாம் இருக்கிறதோ அதை அந்தமான் நிக்கோபார்லேயே இருக்குது. அங்கே போய் விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா குதூகலமாக கொண்டாடலாமே, எதுக்கு அங்கெல்லாம் போகிறீங்க, நானே போய் தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் லட்சத்தீவுகளை தேர்ந்தெடுத்தார்கள். மாலத்தீவுக்காரன் அடி பணிந்தான். அந்த மாதிரி மோடி அவர்கள் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் நாட்டினுடைய வளர்ச்சி இருக்கும், பொதுநலம் இருக்கும், அதில் கொஞ்சமேனும் சுயநலம் இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. மன அமைதிக்கு தான் வராரு. அதில் அரசியல் கலந்துருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடியும் அரசியலும் பிரிக்க முடியுமா? நிச்சயமாக அதில் அரசியல் கலந்து இருக்கும். அரசியல்வாதியை ஒவ்வொரு செயலையும் அரசியலாக பார்க்கின்ற மக்கள் இருக்கின்ற போது அதுக்கு அரசியல் அடையாளம் கொடுப்பாங்க. இருந்தாலும் மோடி அவர்கள் கன்னியாகுமரி வருவதனால கிட்டத்தட்ட ஒரு 145 ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் வந்து தவம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது தமிழக மக்கள் மத்தியிலும் சரி, அகில இந்திய அளவிலும் சரி, ஏன் உலக அளவிலும் சரி வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய ஒரு சுற்றுலா மையமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மோடி அவர்கள் கன்னியாகுமரி வருவதன் காரணமாக அங்கிருக்கின்ற பொருளாதாரம் நிச்சயமாக உயரும், இன்னும் கட்டமைப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் வந்தாங்கன்னா, ஏற்கனவே கன்னியாகுமரி என்பது சூரிய உதயம் மறைவுக்கு பிரசித்தி பெற்றது. இப்போ மோடி அவர்கள் வந்திருப்பதனால கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. சரி, அந்த சுற்றுலா வாசத்தலங்களை பற்றி பேசினதை விட மோடி அவர்கள் தமிழகம் வருவதனால திமுக காரங்க காண்டாகி Go back modi என்ற போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்களே, அது மக்களிடையே எந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றிருக்குது என்ற விஷயத்தை பார்த்துட்டு வெற்றி வீரனாக வலம் வரும் மோடி அப்படின்ற விஷயத்த நான் பேச போகிறதில்ல. அண்ணாமலை அவர் ஒரு வீடியோவாக தந்திருக்கிறாரு. அந்த வீடியோவுக்காக தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். அதனால் இதுவரைக்கும் நம்முடைய நண்பர்கள் யாராவது இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த விவசாயிக்கு பக்கத்துணையாக இருங்க. முதல்ல வெற்றி வீரனாக வலம் வரும் மோடி, எதிரிகளை தும்சம் செய்வதும் குடும்ப கட்சிகளை கொலநடுங்க வைத்திருக்கின்ற மோடி அவர்களுடைய 3.0 அண்ணாமலை வெளியிட்டிருக்கின்ற வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களா?
2047 में जब देश आजादी के 100 साल मनाएगा, मेरा देश विकसित भारत बन के रहेगा।
The next 5 years will be years of unprecedented development and golden moments to realize the dream of developed India by 2047.
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
அருமையான தொகுப்பு. ஆனால் காப்பிரைட் வருமா வராதா எனக்கு தெரியல. எல்லாம் பார்த்துருப்பீங்க. நானும் முடிந்த அளவுக்கு அதில் காப்பிரைட் வராத அளவுக்கு தான் அந்த வீடியோவை தந்திருந்தேன். அதற்கு பிறகு Go back modi பிசு பிசுத்து விட்டது. ஆமாங்க, பெருசாக மக்களிடையே ஆர்வம் கிடையாது. அரசியல்வாதிங்கிட்ட கூட பெருசாக ஆர்வம் கிடையாது. அதாவது Go back modi எதற்காக திமுக காரங்க சொல்கிறாங்கன்னா, தமிழரை அவமதித்து விட்டாங்களாம். இரண்டாவது, தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் மோடி அவர்கள் தமிழகம் வருகின்றாராம். பல இடர்பாடுகள்லாம் நடக்கின்ற போது தமிழகத்தில் மோடி அவர்களை பார்க்கவே முடியலையாம். கேட்கின்ற நிதியெல்லாம் தரவே இல்லையாம். அதாவது தமிழர்களை அவமதிப்பதும் இல்லாமல், அரசாங்க ரீதியாக நிதியெல்லாம் கொடுக்காம வஞ்சிப்பதும் இல்லாமல், அவர் ஓய்வெடுக்க வருகின்றேன் என்ற போர்வையில் மறைமுக பிரச்சாரம் பண்ணுவதற்கு வருவதனாலும், இரண்டாவது மீடியாக்களை கவனம் பெற வேண்டும் என்பதற்காகவும், தன்னை பற்றி விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காகவும் மட்டும்தான் மோடி அவர்கள் வருகின்றார். அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகம் வரக்கூடாது அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய ஏம்நாத் அண்ணாதுரை என்கின்றவர் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா Go back modi என்ற போஸ்டர் ஒட்டி நீங்கள் இணையதளத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக Go back modi என்று ட்ரெண்டிங் பண்ணணும். அதை பார்த்த உடனே மோடி அவர்கள் தமிழகம் வரக்கூடாது.
அதுவும் இல்லாமல் கோர்ட்டுக்கெல்லாம் போகிறோன்னு சொல்லிவிட்டு கோர்ட்டுக்கும் போக போகிறதா சொல்கிறாங்க. இரண்டாவது போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட கழகம் இவங்கெல்லாம் களத்தில் இறங்கியிருக்காங்க. மோடி அவர்கள் கன்னியாகுமரி வருவதனால கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திமுகவினர் காவல்துறை இடத்துல போய் ஒரு புகாரும் அளித்திருக்கின்றார்கள். மோடி அவர்கள் வரக்கூடாது, தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சித்தரிக்கிறாரு, திருடன் என்று சொல்லிட்டாரு, அனுமதிக்கக்கூடாது, அவருடைய பயணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று காவல்துறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளித்திருக்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? மோடி அவர்களுக்காக விவேகானந்தருடைய பாறையும் அவருடைய தியான மண்டபம் சூப்பராக தயாராக இருக்கிறது. காலையிலேருந்து வெளியூர்லேருந்து வந்த சுற்றுலா பயணிகளுக்கு காலை 10 மணி வரைக்கும் தான் அனுமதி அளிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அனுமதி அளிக்கப்படலை. இவங்க என்ன தான் கதனாலும் சரி, ஆனால் அந்த இடத்துல மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறது தான். ஆனால் திமுக சார்பில் போஸ்ட் ஓட்டினார் இல்லையா, அவர் எங்கெல்லாம் போஸ்ட் ஓட்டியிருக்காரு தெரியுமா? ஏன்னா அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக தான் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறார் அப்படின்னு திமுக சார்பில் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக போஸ்டர் ஒட்டினவர் தான் வந்து அரசியல் ஆதாயம் தேடுறார் போல இருக்குது. அவர் போஸ்டர் ஒட்டியிருக்கின்ற இடங்கள்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, ஐயா நான் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டேன், யாருமே Go back modi என்று வெளிப்படையாக சொல்லாத போது நானே திமுகவிலிருந்து Go back modi என்று எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கேன், திமுகவில் ஏதாவது ஒரு பதவி கொடுங்கய்யா, அடுத்து வருகின்ற எம்எல்ஏ சீட்டாவது கொடுங்கய்யா அப்படின்னு வந்து திமுக கிட்ட கேட்கும் விதமாக அரசியல் ஆதாயத்துக்காக திமுக காரங்க ஒட்டியிருக்காங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா பசுமை வழிச்சாலை அங்கே யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருவல்லிக்கேணி மற்றும் மயிலாப்பூர் அங்கே யாருடைய தொகுதி என்றும் அங்கே யார் இருப்பாங்க என்ற விஷயமும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதி. பிறகு அண்ணா சாலை, அண்ணா சாலை என்ன இருக்குது? அண்ணா அறிவாலயம் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் திமுக தலைமையானது எங்கெல்லாம் சுற்றி வருமோ அது கண்ணில் படுகின்ற அளவுக்கு மட்டுமே வந்து இந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. இணையதளத்தில் கலக்குவாங்க, ஒரு 100 கேக்கு மேலே போகும் Go back modi என்ற ஹேஷ்டேக் ஆனது. இந்த வெற்றி நாயகனை திமுக முடக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்புலையும் சரி, மோடி எதிர்ப்புலையும் சரி, எப்போதுமே சரி சமரசம் பண்ணிக்காது. அது தேர்தல் இருந்தாலும் சரி, தேர்தல் இல்லை என்றாலும் சரி, அவங்க திமுக பொறுத்த வரைக்கும் மோடி எதிர்ப்பில் சமரசமே செய்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு Go back modi என்ற விஷயமானது சுத்தமாக பிசு பிசுத்து போய் அரசியலில் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக திமுக காரங்க செய்கிறாங்க அப்படின்றது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மோடி பற்றி எத்தனை நாள் தான் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்சியை மாற்றி உங்ககிட்ட கொடுத்துருக்குறோம், நீங்கள் என்ன எங்களுக்கு செஞ்சு போட்டீங்க? உலக வரலாற்றிலேயே ஒரு மாநிலத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் ஒரு மாநிலத்துக்குள்ளே போகின்ற பொழுது Go back modi என்று சொன்ன நிகழ்வு நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் மோடி அவர்கள் வந்து தியானம் பண்ணுறார் என்று சொல்லிவிட்ட உடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா Go back modi என்று சொன்னால் திரும்பி ஓடிடுவாங்க மாதிரி. ஆட்சியை கொடுத்து 3 ஆண்டு காலம் ஆகி என்ன பிரச்சனையை தீர்த்துருக்கீங்க? குடிநீர் பிரச்சனையை தீர்த்துருக்கீங்களா?
இல்லையாப்பா, சட்டம் ஒழுங்காக காப்பாற்றிருக்கீங்களா? கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருக்கீங்களா? இன்றைக்கி மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஆனால் திமுக ஆட்சியில் வந்த பிறகு கள்ளச்சாராயத்தை குடிச்சவெல்லாம் சைக்கோ மாதிரி மாறி போயிருக்கிறான் ஐயா. கடந்த காலத்துலேயும் கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தாங்க, ஆனால் இப்போவும் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க ஐயா. ஆனால் அந்த கள்ளச்சாராயம் குடித்தவன் குழந்தை குட்டின்னு பார்க்க மாட்றான், மனைவி அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்றான், அம்மான்னு பார்க்க மாட்றான், வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறான் ஐயா அப்படின்னு பெண்கள் கதறுகின்ற நிகழ்வு கள்ளக்குறிச்சி மற்றும் வீடூர், திண்டிவனம் இது போன்ற இடங்களில் நம்ம பத்திரிகைகளை சந்தித்து பெண்கள் வேதனைப்பட்ட நிகழ்வெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் தமிழகத்தினுடைய தொழில்துறையானது மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டு உத்தரப்பிரதேசத்தை பின்னுக்கு தள்ளி மீண்டும் இரண்டாம் இடத்துக்கு வந்துட்ட மாதிரியும் கிடையாது. விலைவாசி பீன்ஸு 200 ரூபா கிலோ, தக்காளி கிலோ 50 ரூபா, ஏன் கோயம்பேட்டிலே 60 ரூபான்னு சொல்கிறாங்க. இப்படி அத்தியாவசிய பொருட்களின் விலையானது விண்ண தொற்றுக்கிற இந்த தருணத்தில் இந்த மாதத்துக்கான ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்கல. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுக ஆட்சியில் அவலங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற போது Go back Modi, go back மோடின்னு சொல்கிறியா, நீ யோகியமா அப்படின்னு மக்கள் சிந்திக்கிறாங்களோ என்னவோ தெரியல. Go back மோடியானது பிசு பிசுத்து போச்சு. திமுக என்ன நினைச்சதோ அது நடைபெறாமல் போச்சு. எப்போதுமே மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்களோ அப்படி வாக்களிக்கின்ற போது ஒரு விஷயத்தை மட்டுமே அழுத்தம் திருத்தமாக நினைப்பாங்க. என்ன தெரியுமா? உள்ளூர் பிரச்சனை தான் எதிரொலிக்கும். அதனால் உள்ளூரில் உனக்கான அதிகாரத்தை தந்தோம், நீ என்ன பண்ண எனக்கு அப்படின்ற கேள்வி தான் எல்லாருக்குமே எழுகிறது. இதில் கொஞ்ச நாளைக்கு முன்பாக மாணவருடைய எதிர்காலத்துக்காக ஜெயலலிதா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து 3 ஆண்டு காலமாச்சு, இன்னும் லேப்டாப் தரல. ஆனால் ஏன் ஏன் லேப்டாப் தரலன்னு கேட்டால், இல்லை கையை அடக்க நாங்கள் ஒரு பேடு தரப்போகிறோம், ஐபேடு மாதிரி ஒரு பேடு தரப்போகிறோம், அதுவே வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் இலகுவாக வந்து பையிலே போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நம்முடைய கல்வித்துறை அமைச்சரே சொன்னார். ஆனால் இப்போது பள்ளிக்கூடம் திறக்க போகிறாங்க, பசங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போக போகிறாங்க. அதுவும் 11வது 12வதுல தான் வந்து பார்த்திங்கன்னா மடிக்கணினி கொடுத்தாங்க. ஆனால் இப்போ 11வது முடிச்சுட்டு 12வது போகிறவங்களுக்கு கூட தந்தாலும் தந்துடுவாங்க. ஆனால் 12வது முடிச்சுட்டு வெளியே வந்தவங்களுக்கு மடிக்கணினி கிடைக்குமா? அட போனதெல்லாம் போட்டங்க, ஆனால் இந்த ஆண்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காவது மடிக்கணினி கொடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கோரிக்கை வச்சார். Go back Modi என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆச்சோ இல்லையோ, மடிக்கணினி எங்கே ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டேக் ஆனது அன்றைக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் ட்ரெண்டிங் அடிச்சுது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் திடீர்னு ஒட்டுமொத்தமாக தமிழர்களையும் அவமதித்து விட்டார்கள், அதனால் Go back Modi என்று சொல்வதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? அதாவது திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, VK Pandian அவர்களால் தான் வந்து நம்முடைய பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களுடைய உடல்நிலையானது பாதிப்பு அடைந்து போச்சு.
திட்டமிட்டு பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர் நவீன் பட்நாயக்கோட உடல்நிலையை வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்கிறாராம். அவர் உடல்நிலை கெட்டு போனதுக்கு காரணம் பின்னணியில யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்ல வந்து வளங்கள் சுரண்டுகின்றார்கள் அப்படின்னு சொன்ன அமித்ஷா, அடுத்தது தமிழன் கொலைகாரனாகவே மாறிவிட்டான் அப்படின்ற அளவுக்கு பழி சுமத்துகின்றார்கள். அப்படி இருக்கும்போது மோடி அவர்கள் நாங்கள் எப்படி இங்கே அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க இங்கே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதியை இன ரீதியாக விமர்சிக்கிறாங்க. நீங்களும் அப்படி தான் மோடி அமித்ஷா அவர்களை வருகின்ற போதெல்லாம் அப்பா இங்கே இருக்கின்ற ஜிஎஸ்டிலாம் கலெக்ஷன் பண்ணி போய் எங்கள் உத்தரப்பிரதேசம் பீகாருக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதே மாதிரி தான் அங்கே போனால் அமித்ஷாவும் ஸ்மிருதி இராணி அவர்களும் மோடி அவர்களும் இங்கே இருக்கின்ற வளங்கள் தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது ஒரு அரசியல்வாதி மீது பரஸ்பரம் வைக்கின்ற குற்றச்சாட்டு. அதனால் நீங்கள் மோடி அமித்ஷா அவர்களை குஜராத்தி, உத்தரப்பிரதேசம், பீகார்காரங்கன்னு பார்த்து குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி, இந்தி பேசுகின்ற மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க இந்தி வாலாக்கள் என்று குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி, அவங்க தமிழ்நாட்டு ஆள் வந்து ஒரிசாவை ஒட்டுமொத்தம் கண்ட்ரோல் பண்ணுகின்ற பொழுது அங்கே வி.கே. பாண்டியன் அவர்கள் மக்களுடைய நன்மதிப்பை பெற்றுக்கொண்டு இருக்கின்ற அந்த தருணத்தில் அந்த ஆளை டேமேஜ் பண்ணால் தான் அங்கே இருக்கின்ற மக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க என்ற நிலை இருக்கின்ற போது அவங்க வெளி மாநிலத்துக்காரர் என்று அடையாளப்படுத்தி ஒரிசா மக்களை ஒரிசாவே ஆளட்டும் என்று சொல்லி இன ரீதியாக வாக்கு வாங்க வேண்டும் என்று அடிப்படையில் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது வி.கே. பாண்டியன் அவர்கள் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு என்று ஒட்டுமொத்த தமிழர்களும் அவமதித்து விட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் தமிழனை அவமதித்து விட்டான் என்று சொல்லிட்டு Go back modi என்று சொன்னதை தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் ரசிக்கலை போல் இருக்குது. அதனால தான் பிசு பிசுத்து போச்சு Go back modi. சரிங்க, Go back modi என்ற விஷயத்தை ரொம்பவே பேசிட்டுன்னு நினைக்கிறோம். ஏன்னா திமுக காரங்களே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காத போது நாமே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மோடி அவர்கள் விஸ்வகுரு. இங்கிருக்கின்ற 4 பேர் வந்து அவருக்கு எதிராக பேசுவதன் காரணமாக அவருடைய ஆளுமையும் அவருடைய கரிஸ்மாவையும் யாரும் காலி பண்ண முடியாது. மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது இப்போ அண்ணாமலை வெளியிட்டிருக்கின்ற மிடுக்கான வீடியோவை மீண்டும் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கின்றேன். எந்த அளவுக்கு உண்மையாகிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.